இது சித்ராவின் கதை, பகுதி 3. சித்ரா புத்தம் புதிய பூவாக அவளது அறையிலிருந்து வெளிப்பட்டாள். சித்ராவை பார்க்கும் பொழுது தாய் ராசாத்திக்கு அவளது கண் பட்டுவிட்டதென்றே தோன்றியது. தாய் தன் மகளின் அழகைக் கண்டு பொறாமைப்படும் அளவிற்கு சித்ராவின் ஜொலிப்பு அன்று இருந்தது. 2-3 மாதங்களுக்கு முன்பு வரை உள்ள சித்ரா வேறு, இப்போது உள்ள சித்ரா வேறு. புத்தம் புதிய பெண்ணாக இந்த பூமியில் தோன்றியிருக்கிறாள். அதுவும் 20 வயது பெண்ணாக மலர்ந்திருக்கிறாள். தன் தாய் தந்தையின் அரவணைப்பில் வளர்ந்த அதே சித்ரா இப்போது முன்பை விட ஜொலிக்கிறாள். படித்து கொண்டிருந்த பெண்ணை ஒரு ஜோதிடர் சொன்னார் என்ற காரணத்திற்காக 17-18 வயதிற்குள்ளாகவே அவளுக்கு திருமணத்தை முடித்து அவள் திருமண பந்தத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே அந்த பந்தம் முடிவது எந்த தாயால் தான் தாங்கிக் கொள்ள முடியும்? பெண்ணை பெற்றுவிட்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக எவ்வளவுதான் அவர்களும் பணிந்து போவார்கள் மாப்பிள்ளை வீட்டாரிடம். பொன்னும் பொருளும் பணமும் காரும் எவ்வளவு எதிர்பார்க்கிறார்கள் இந்த மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டுக்காரர்களிடம். இத்தனைக்கும் இப்படி எதிர்பார்ப்பவர்கள் எல்லோருமே பெண்கள்தான் என்பதுதான் இங்கே மறுக்க முடியாத உண்மை. அதுவும் பெண்ணை பெற்ற தாய்மார்களே பிறர் வீட்டு பெண் என்றால் ஒரு கண்ணும் தன் வீட்டு பெண் என்றால் ஒரு கண்ணும் வைத்து பார்ப்பதுதான் இந்த சமூகத்தின் அவல நிலை. ராசாத்திக்கு தனது மகள் திரும்பவும் அனுப்பி வைத்தது போலவே வந்துவிட்டதால் அவளுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அவளுக்கு இதன் பிறகு ஏற்படக்கூடிய வாழ்க்கை என்பது பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு அவளது வாழ்க்கை அமைத்து தர வேண்டும் என்று முடிவெடுத்தாள் ராசாத்தி. அவளுக்கு எது சந்தோஷம் என்று நினைக்கிறாளோ அதை செய்து தருவோம். அவளுக்கு எது வேண்டும் என்று நினைக்கிறாளோ அதை வாங்கித் தருவோம். அவளுக்கு எது பிடித்திருக்கிறதோ அதையே செய்வோம். இனி அவள் எங்கள் வீட்டு தங்க மகள் என்றெல்லாம் சித்ராவின் தந்தை வேலன் சித்ராவை தூரத்திலிருந்து பார்த்தபடியே மனதிற்குள்ளாக பலவாறாக யோசித்துக் கொண்டிருந்தார். சித்ராவிற்கு இளம் வயதில் எப்படியெல்லாம் அவர்கள் பார்த்து பார்த்து உண்ணும் உணவாகட்டும், உடுத்தும் உடையாகட்டும், விளையாட்டு பொருள்களாகட்டும் அனைத்தும் பார்த்து பார்த்துதான் வேலன் தனது மகளுக்காக செய்தார். ஆனால் மணமகனை மட்டும் கோட்டை விட்டார். அதை நினைத்த அவர் கலங்காத நாளில்லை, வருந்தாத நேரமில்லை. இப்போது அவருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. பொதுவாக ஒரு பெண் வாழாமல் வீட்டுக்கு வந்துவிட்டால் பெண் வீட்டார் படும் வேதனைக்கு அளவே இருக்காது. ஆனால் சித்ராவின் வாழ்க்கையில் அப்படி அல்ல. சித்ரா அந்த வீட்டில் வாழாமல் வந்ததுதான் இவர்களுக்கு மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, வேறொரு பெண்ணாக இருந்திருந்தால் இந்நேரம் தற்கொலைக்கு முயன்றிருப்பாள் என்பது அவர்களுக்கு நன்கு தெரியும். தன் மகள் உயிருடன் வந்ததே அவர்களுக்கு பெரும் பாக்கியமாக நினைத்தார்கள். இப்போது அவர்கள் இருவருக்குமே தனது தொலைந்து போன பொக்கிஷத்தை மீட்டது போன்ற ஒரு உணர்வு.
இப்போது 2 நாட்களாக கவலை இல்லாத தனது மகளின் முகத்தை பார்த்து இருவரும் பேரானந்தப்பட்டனர். சித்ராவுக்கு ராசாத்தி தன் மகளின் குழந்தை பருவத்தில் ஆசைப்பட்ட உணவுகளை செய்து கொடுப்பதைப் போலவே இன்றும் வகை வகையாக செய்து வைத்திருந்தாள். சித்ரா சாப்பிடுவதற்காக வேலனும் ராசாத்தியும் காத்திருந்தார்கள். அவள் குழந்தையாக இருக்கும் பொழுதிலிருந்து இப்படித்தான் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் இருவருமே அவளுக்காக காத்திருப்பார்கள். முன்பெல்லாம் தரையில் அமர்ந்து சாப்பிடும் வழக்கம் வீட்டில் இருந்தது. ஒரு முறை சித்ரா குழந்தையாக இருக்கும் பொழுதே, டைனிங் டேபிளில் சாப்பிடலாம்ப்பா, என் ஃப்ரெண்டு வீட்டில் டைனிங் டேபிள் இருக்குது, நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் வாங்கலாமா என்று கேட்ட அடுத்த நாளே வேலன் டைனிங் டேபிள் ஒன்றை வாங்கி வீட்டில் வைத்து விட்டார். அன்றிலிருந்து சித்ரா டைனிங் டேபிளில் தான் அமர்ந்து சாப்பிடுவாள். சித்ராவுக்கு அப்பா அம்மா இருவருமே மாறி மாறி ஊட்டிவிடும் வழக்கம் இருந்தது. இன்றும் அதே நிலையில் வந்து அமர்ந்து இருவரையும் பார்த்தாள். அவளுக்கு தனியாக ஒரு தட்டு வைக்கப்பட்டிருந்தது. சித்ரா சிரித்தபடியே வந்து அந்த டைனிங் டேபிளில் வழக்கமாக அமரும் இடத்தில் அமர்ந்தாள். அவள் வழக்கமாக அமரும் இடம்தான். ஆனாலும் இன்று அவளுக்கு அது முற்றிலும் புதியதாக தோன்றியது. ஒரு ஆழி பேரலையில், சுனாமி தாக்குதலில், பெரும் புயலில் சிக்கி தானே நீந்தி கரை ஒதுங்கியவள் சராசரி வாழ்க்கை கிடைக்கும் பொழுது எவ்வளவு ஆனந்தப்படுவாள் என்பது அவளின் முகத்தை வைத்தே தெரிந்து கொண்டார்கள் ராசாத்தியும் வேலனும். சித்ரா வந்து அமர்ந்ததும் தனக்காக வைத்திருந்த தட்டை எடுத்து ஓரமாக வைத்தாள். அப்பாவின் அருகே சேர் எடுத்து போட்டு அமர்ந்தவள் ஆ என்று ஊட்டிவிடச் சொன்னாள். அப்போது ராசாத்தி தனது கணவன் மகளுக்கு ஊட்டுவதற்கு முன்பே ஊட்டிவிட வேண்டும் என்று முயற்சி செய்தாள். ஆனால் அவள் வேகமாக தந்தையின் கையில் இருந்த சாதத்தை வாங்கி கொண்டாள். சித்ரா தனது தாயை பார்த்து சிரித்தாள். தந்தைக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. இருவரையும் பார்த்து ராசாத்தி அழுது கொண்டிருந்தாள். அதுவும் ஆனந்த கண்ணீர்தான். இந்த குழந்தைக்கு சோறு ஊட்டக்கூடிய பாக்கியம் மறுபடியும் தங்கள் இருவருக்கும் வந்ததே என்று நினைத்த ராசாத்தி வேலன் தம்பதிகள் இருவரும் சந்தோஷமாக மாறி மாறி தனது செல்ல மகளுக்கு சாதத்தை கொடுத்து கொண்டிருந்தார்கள். ராசாத்திக்கு நன்றாக நினைவிருக்கிறது. முதல் நாள் பள்ளியில் சித்ராவை சேர்த்த போதும் இதே போலதான் ஒரு வேலையை செய்தாள். சாதத்தை போட்டு அவள் ஊட்டுவதற்கு தயாராக வரும்பொழுது அழுது அடம்பிடித்தவள் தந்தை அதே சாதத்தை எடுத்து ஊட்டும் பொழுது சிரித்துக்கொண்டே வாங்கி தனது தாயை ஏமாற்றியவள் மறுபடியும் 15 வருடம் கழித்து அதேபோல் தனது தாயை ஏமாற்றுகிறாள். தாய்க்கு இந்த ஏமாற்றம் பெரிய ஆனந்தமாக இருந்தது. சந்தோஷத்தின் மிகுதியால் தனது மகளையும் கணவனையும் மாறி மாறி பார்த்து கொண்டே இருந்தாள் ராசாத்தி. சித்ரா அவள் கண்களுக்கு முன்னால், அவள் முகத்திற்கு முன்னால் தனது முகத்தை வைத்து தாயை உற்று பார்த்தாள். அப்பொழுதுதான் சுய நினைவுக்கு வந்தவளாய் ராசாத்தி நிமிர்ந்து தன் மகளை பார்த்தாள்.
அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இப்படியே உங்கள் கூடவே நான் கடைசி வரைக்கும் இருந்துடுறேம்மா. ராசாத்தி மகளை வாரி அணைத்து கொண்டு, கடைசி வரைக்கும் நீ எங்கள் கூட இருப்பேம்மா, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் உங்க கூட இருக்க முடியாதேம்மா என்று ராசாத்தி சொல்லும் பொழுது சடாரென நிமிர்ந்து பார்த்தாள் சித்ரா. உண்மைதாம்மா, நான் சொல்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் உண்மை இதுதான். எத்தனை வருஷம் நீ எங்கள் கூட இருந்தாலும் எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சந்தோஷம்தான். ஆனால் ஒரு மகள் பெத்தெடுத்து வளர்த்து அவளை கண்கலங்காமல் வேறு ஒரு நல்ல குடும்பத்து கையில், நல்ல கணவன் கையில் பிடிச்சு கொடுக்கறதாம்மா பெற்றவங்களுடைய கடன் கடமையும் கூட. அதை நாங்கள் ரெண்டு பேருமே செய்ய தவறிட்டோமா. ஆனால் நிச்சயமாக உன் மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு தருவோம் என்று ராசாத்தி பேச பேச ஆரம்பிச்சிட்டியா பிள்ளைகிட்ட? தேவையில்லாமல் ஏன் அதிகமாக பேசிகிட்டு இருக்க? இப்போ தானே வந்து 2 நாள் ஆகுது, கொஞ்சம் அமைதியாயிருமா. இவ இதுக்கப்புறம் படிக்கணும், அவள் நினச்சதெல்லாம் எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளோ படிக்கட்டும். அதுக்கப்புறம் அவளுக்கு காலம் வரும், ஒரு வாழ்க்கையை தேடி தரும். அது வரைக்கும் நாம் ரெண்டு பேரும் அமைதியாக இப்படியே இருப்போம், சரியா என்று வேலன் தனது மனைவிக்கு அறிவுரை சொல்ல, சித்ரா தந்தையிடம், ஹலோ வேலன் சார், என்ன எங்கள் அம்மாவை ரொம்ப திட்டுறீங்க, ஜாக்கிரதை என்று குழந்தையில் அப்பாவை திட்டியது போலவே இப்பொழுதும் திட்டினாள். மூவரும் சிரித்து கொண்டிருந்தார்கள். சித்ரா சாப்பிட்டு முடித்ததும், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ஊட்டி விட்டுட்டீங்க, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் போய் என்னுடைய பெட்டியில் இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் எடுத்து ஒரு பார்வை பார்க்குறேன், சரியா, தயாராகிறேன் என்று கூறியபடியே சித்ரா அறைக்குள்ளே சென்று அவளது பெட்டியில் இருந்த கல்லூரி சேர்வதற்கான சர்டிஃபிகேட்டை புரட்ட ஆரம்பித்தாள். ராசாத்தியும் வேலனும் மகிழ்ச்சியுடன் அந்த நாளை அனுபவித்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் வேறொரு உருவம் அவளை பழிவாங்கி தீர்வது என்ற கர்வத்தோடு கம்பிகளுக்கு பின்னால் யோசித்தபடி இருந்தது. அவன் வேறு யாருமல்ல, சித்ராவின் கணவனேதான். இன்னொரு உருவம் மிக கொடூரமாக தனது முகத்தை வைத்துக்கொண்டு தனது கணவனிடம் அவளை எப்படியெல்லாம் பழிவாங்கப் போகிறேன் என்று விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தாள். அவள் வேறு யாருமல்ல, சித்ராவின் மாமியார்தான். சித்ரா வருவாள். பகுதி 4.